கடந்த வாரம் சுமார் 1 லட்சம் ரூபாய் செலவு செய்து மாலை தோரணங்களும் அலங்காரங்களும் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகமும் மற்றும் பட்டாசுகளை வெடித்து ரசிகர்கள் கொண்டாடிய நிலையில், இரண்டாவது வாரம் தொடர்ந்துவிட்ட காரணத்தினால் மீண்டும் ஒரு 40லிருந்து 50,000 ரூபாய் செலவு செய்து ரசிகர்கள் அனைவரும் மாலையை வாங்கி வந்திருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் அனைத்து mgr ரசிகர்களும் விசுவாசிகளும் சேர்ந்து இது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். யார் சார் இதுல முக்கியமான பங்கு, யார் யார்?
லோகேஷ். லோகேஷ், அவர் குரூப்ல பாஸ்கர், புருஷோத்தமா, ராஜு, அம்மாஜி, விஜய், ராமு, சில பேர் வாசு, இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து இருக்கோம்.
ஜி,
ஒரு 15 பேர் சேர்ந்து இருக்கோம். விஜய்.
உங்களுக்கு ஒன்றும் சலிப்பு இல்லையா?
ஒண்ணும் இல்ல, இன்னும் உற்சாகமா இருக்கிறோம். இன்னும் பண்ணலான்ட்டு, இன்னும் எவ்வளவு நாளா பண்றோம் நாங்க.